அலட்சியத்தால் அழிந்த மீன்கள். மீன்கள் கற்றுத்தந்த வாழ்க்கை பாடம். இது ஒரு நீதிக்கதை. ஒரு ஊரின் எல்லையில் ஒரு காடு இருந்தது. அங்கே ஒரு பெரிய குளம் இருந்தது. அதனை ஒட்டி சிறிய நீரோடை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். அந்த குளத்தில் நிறைய மீன்கள், நண்டுகள் மற்றும் அனைத்து நீர்வாழ் இனங்களும் வாழ்ந்து வந்தன. அவற்றில் ராமு, சோமு, தாமு என்ற மூன்று மீன்கள் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். அந்த மூவரும் எங்கே சென்றாலும் ஒன்றாகவே செல்வார்கள். ஒரு பயமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. அவர்கள் மகிழ்ச்சியை கெடுக்கும் விதமாக ஒரு நாள் மாலையில் இரண்டு மனிதர்கள் அங்கே வந்தார்கள். வேட்டையாடிய களைப்பு அவர்களின் முகத்தில் நன்றாகவே தெரிந்தது. குளத்து நீரை அறிந்துவிட்டு குளத்தை நன்றாக ஆராய்ந்தார்கள். பின்னர் அவர்களில் ஒருவன், இந்த குளத்தில் நிறைய மீன்கள் இருக்கிறதே, அதுவும் நன்றாக வளர்ந்து கொழு கொழு என்று இருக்கிறதே, நாம் வீணாக காடு மேடு என்று அலைந்து வேட்டையாட வேண்டாம். இந்த மீன்களை இப்போது நமக்கு போதுமானது. வலையை விரித்து பிடித்துச் செல்வோம் என்றான். இவர்கள் பேசுவதை கேட்ட ராமு என்ற மீன் பெரும் கவலையடைந்தது. உடனே தன் நண்பர்களான சோமு, தாமுவை அழைத்து, காட்டின் நடுவில் இருந்தாலும் இதுவரை நமக்கு பெரிய ஆபத்து எதுவும் வந்தது இல்லை. பறவைகள் கூட நம்மை ஒன்றும் செய்தது இல்லை. இன்றோ இந்த மனிதர்களால் நமக்கு பெரிய ஆபத்து வந்துவிட்டதே, என்ன செய்யலாம் என்று யோசித்தன. ராமு எவ்வளவோ சொல்லி பார்த்தது. ஆனால் சோமு, தாமு இருவரும் அது சொல்வதை கேட்கவில்லை. ராமு மீன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அன்று இரவே குளத்தை விட்டு வேறொரு குளத்திற்கு சென்று விட்டது. சிறிது நேரத்தில் வலை விரிப்பதாக சொன்ன அந்த இரண்டு மனிதர்களும் பெரிய வலையை எடுத்து வந்து எங்கே வலை வீசுவது என்று பேசினார்கள். அவ்வளவுதான். அதை கேட்டு சோமு மீன், ஐயோ கடவுளே, ராமு அப்பொழுதே சொன்னதே, இரவே தப்பிருக்கலாமே என்று புலம்பியது. ஆனால் தாமு மீன் அந்த சூழ்நிலையும் கொஞ்சமும் பயப்படவில்லை. ஏன் பயப்படுகிறாய்? குளத்தில் எவ்வளவோ இடங்கள் இருக்கின்றன, நாம் மறைந்து கொள்ளலாம் என்றது.
சிறிது நேரத்தில் மீனவர்கள் வலையை வெளியே எடுத்து மாட்டிய அனைத்து மீன்களையும் தரையில் போட்டு கொன்றார்கள். அதில் தாமுவும் ஒரு மீன். வருமுன் காப்போம் என்ற கொள்கை கொண்ட ராமு மீன் எந்த ஆபத்தும் இல்லாமல் தப்பி மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. வந்தபோது காப்போம் என்ற கொள்கையை உடைய சோமு உடல் எங்கும் காயப்பட்டு மற்ற மீன்களுக்கு பயந்து பயந்து வாழ்ந்தது. வந்த பின்பு காப்போம் என்ற கொள்கை உடைய தாமு மீனோ மற்ற மீன்களோடு சேர்ந்து கொல்லப்பட்டு விட்டது. இக்கதையின் நீதி, ராமு மீனை போல வருமுன் காப்போம் என்ற தத்துவத்தில் நடந்து கொண்டால் நமக்கு அனைத்தும் நன்மையாகவே முடியும். நன்றி. This video sponsored by SBO, School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.